அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நெளிவு சுழிவுகளை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. ரத்தகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், மோட்சகாரகன்னு சொல்லக்கூடிய கேது பகவான், இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்க தான் நீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்த உசுரியும் கொடுக்கக்கூடியவங்க. வாக்குறுதி தான் சத்தியத்திற்கும் மேலானது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. இனிய வார்த்தைகளால் இரும்பு கதவாவே இருந்தாலும் அதை திறந்து விடக்கூடிய அதி புத்திசாலிங்க நீங்க. உங்களுடைய இங்கிதமான பேச்சு இருக்கு இல்லையா, அந்த இனிமையான பேச்சுனால காரியங்களை சாதிப்பீங்க. இரும்பு கதவை உடைக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கு வல்லமை இருக்கு இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, ஜனவரி ஒண்ணு முதல் ஊரே பேசும் பத்து குட் நியூஸ் இதுதாங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இனி உங்க வாழ்க்கையில இது நடந்தே தீரும். அது என்ன பார்க்கலாமா? அட என்னம்மா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எங்களுக்கு தான் சனீஸ்வர பகவான் ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாரே, அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது இல்ல, எங்க வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க இந்த வருஷத்துடைய பாதியில இருந்து தானே உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய ஆட்டம் ஆரம்பமே. அப்படியே இருந்தாலும் அவருடைய ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா பாதிப்பை இந்த வருஷத்துல ஏற்படுத்தாது. சின்ன சின்ன அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்துவார். ஆனா சனீஸ்வர பகவானை பத்தி ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணுங்க. அவர்னாவே தப்பானவருங்கிற ஒரு நோக்கத்துக்கு நீ வந்துடுறீங்க. அவர் பார்க்கிறாரு அப்படின்னாக்கா அந்த நேரத்துல நீங்க கரெக்டா இருந்துட்டீங்க, உண்மையா இருக்கீங்க அப்படின்னா நீங்க சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படவே வேணாம். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பத்து விஷயம் நல்லது நடக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த பத்து விஷயம் என்னன்னு பாத்துடலாமா? வேணா லிஸ்ட் போட்டே வச்சுக்கோங்க. மொத விஷயம், பணவரவு உயரும். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகுது. மூணாவது விஷயம், ஆரோக்கியம் மேம்படும், குறிப்பா முகப்பொலிவு ஏற்படும். நான்காவது, வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். ஐந்தாவதா, கடன் பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க. ஆறாவது, பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். ஏழாவது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். எட்டாவது, சொந்த வீடு அமையும். ஒன்பதாவது, திருமண வயதில் இருக்கிறவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பத்தாவது, சொந்த ஊரிலேயே கௌரவ பொறுப்புகள் தேடி வரும். எக்ஸ்ட்ராவா சொன்னாக்க திருமணம் ஆனவர்களுக்கே குழந்தை பாக்கியம் உண்டாகும். சோ பத்துக்கு பதினோரு விஷயமா நல்ல விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
பனிரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லட்டுமா? தொழில் ரீதியா, உங்க வேலை ரீதியா, கூலி வேலை செஞ்சாலும் சரி, இல்ல கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய சொந்த தொழில் செய்தாலும் சரி, பண விஷயத்துல உங்களுக்கு மனசுக்கு திருப்தி மட்டும் இல்லைங்க, போதும் போதும்னு நீ நினைக்கக்கூடிய அளவுக்கு பணம் தனம் உங்களுக்கு வந்து சேரும். இப்ப சொல்லுங்க, மேஷ ராசிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஜனவரி ஒண்ணு முதல் உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு சுபமாக மாறப்போகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா உங்க பக்கம் சாதகமா இருக்கு. சனி பகவானும் உங்களுக்கு தரக்கூடிய பலன் அப்படின்னாக்க சில விஷயங்கள்ல மட்டும்தான் உங்களுக்கு எச்சரிக்கை தான் ஊற்றாரே தவிர்த்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தல. இப்ப தெளிவான விளக்கத்தை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மேஷ ராசி எந்த விஷயத்தை நீங்க செய்தாலும் சரி, முதல்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை ஏழு முறை சொல்லிட்டு தான் எந்த வேலையும் தொடங்கணும். அந்த வேலை முடியாது, ரொம்ப இழுபறி பண்ணணும்னு இருந்தாலும் சரி, உங்களுடைய போராட்ட குணத்தின் காரணமா, உங்களுடைய விடாமுயற்சியின் காரணமா அந்த வெற்றிவேல் முருகன் வெற்றியாவே அதை முடிச்சு கொடுப்பார். எப்பவுமே முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை எதுக்குங்க மேஷராசி அன்பு சொந்தங்களே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துறேன். சனி பகவானுடைய பெயர்ச்சியை பார்த்து தானே பயந்துட்டு இருக்கீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல பதினோராம் வீடான லாப வீட்டுல தான் தொடர போறார். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனீஸ்வர பகவானால வசதி வாய்ப்புகள் பெருகும், வருமானம் உயரும். வேற மொழி பேசுறவங்களால கூட உங்களுக்கு உதவிகள் உண்டு. வீடு வாங்குவீங்க, புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சங்கம், ட்ரஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல சேர்வீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றிடுவீங்க. நீங்க எதிர்பார்த்தபடியே பண வரவு உண்டாகும். சமூக அமைப்புகள்ல புதிய பதவிகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் அமையும். இதே தொழில் ரீதியா ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். அரசாங்க வகையில ஆதாயம் அடைவீங்க. புதுசா வேலைக்கு முயற்சி செய்றவர்களுக்கு நல்ல வேலை அமையும். தற்காலிக பணிகள்ல இருக்கிறவங்க கூட உங்களுடைய வேலை அப்படிங்கிறது நிரந்தரமாக்கப்படும். இப்ப சொல்லுங்க, சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எங்க குறை வச்சிருக்காரு? சரி, இவரை விடுங்க. ராகுக்கு எதுக்கு பயப்படுறீங்களா? அவரு உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கொடுக்குறாரு தெரியுமா? உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டுல கேது பகவான் நிக்கிறார். நீங்க பழகக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரர்கள் இவங்களை பத்தின பலம் பலவீனங்களை உணர்ந்துப்பீங்க. மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். அதுவே ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல ராகு பகவான் நிக்கிறார். மத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. கடந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இழப்புகள், ஏமாற்றங்களை நினைத்து அப்பப்ப கொஞ்சம் மனசு வந்து சஞ்சலப்படுத்தும். அதையும் கொஞ்சம் மாத்திக்கோங்க. குறிப்பா இந்த கேது உங்களுடைய பிள்ளைகள் உணர்வுகளை புரிஞ்சுக்க வைக்கிறார். உயர்கல்வி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். அது கர்ப்பிணி பெண்களை வந்து தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. ராகுவை பொறுத்த வரைக்கும் பதினோராம் வீட்டுல அமர்வதனால திடீர் பண வரவு உண்டாகும். வேற்று மதம் சேர்ந்தவர்கள் உதவி செய்வாங்க. குறிப்பா சாதிக்கும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே நீங்க எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். வீடு களை கட்டும். எல்லா வகைகளிலும் நன்மைகள் உண்டாகும். ஒரே நாள்ல கூட ஒரு ரெண்டு மூணு வேலையை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாகும். ரொம்ப பிஸியா இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா வலம் வருவீங்க. குழப்பங்கள் இல்லாத தெளிவு கிடைக்கும். உட உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது மட்டும் கொஞ்சம் அலட்சியம் காட்டாம கவனமா வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இரவு பகலா உழைச்சி ஆதாயம் பெறுவீங்க. உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனையின் காரணமா தொழில லாபம் பார்ப்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களை எப்பாரு குறை கூறிக்கிட்டே இருந்த மேல் அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த புது வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்பதாவது ராசியில தான் பிறக்குது. இதனால பணவரவு தாராளமா இருக்கும். உறவுக்காரனுடைய வீட்டு விசேஷங்கள் கூட உங்களை முன்ன நின்று நடத்தி கொடுக்க சொல்லுவாங்க. எதிர்பார்த்த பணம் வரும். சுருக்கமா சொன்னாக்கா இந்த வருஷம் அப்படிங்கிறது கடினமா உழைப்பீங்க. தன்னம்பிக்கையில சாதிக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா பரிகாரம் அப்படிங்கிறது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்குவதனாலையும், ஔவையார் அருளிய அகவலை தினமும் படிப்பதனாலையும், அது மட்டும் இல்லாம எலுமிச்சை மரக்கன்று நட்டு பராமரிக்கிறதுனாலையும், ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்வதனாலையும் எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி. தொட்டதெல்லாம் விளங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். உங்களால முடியாது இந்த வருஷத்துல யாராலையும் முடியாதுங்க. மேஷ ராசிக்காரங்களை ஒன்னும் பயப்பட தேவையில்ல. இந்த வருஷம் அப்படிங்கிறது சாதகமா தான் இருக்குது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன். ஏதாவது குறையா இருக்கா? எதுவும் கிடையாது. இதை அடுத்து இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னா மேஷ ராசி அந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தெளிவான விளக்கம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் மேஷம் ராசியில வலம் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி அது வெற்றி. ரத்தகாரகனான செவ்வாயும் மோட்சக்காரகன்னு சொல்லக்கூடிய கேதுவும் இவங்க இரண்டு பேருடைய அம்சத்துல பிறந்தவங்க தான் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருஷம் எதிர்பார்த்த பண வரவு கொடுக்கும், நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை கொடுக்கும். இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் மறையும், முயற்சிகள் அனைத்திலும் லாபம் கிடைக்கும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட நிறைவேறும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் அதிகமா கிடைக்கும். பொன் பொருள் சேரும், புது சொத்து சேரும்.
பணியாட்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். சிறப்பா சொன்னாக்கா முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டுன்னு குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த வருஷம் முழுக்கவே சனி பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் ரீதியா, வியாபாரம் ரீதியா அமோகமான வருமானம் உண்டாகும். சமூகத்திலையும் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். அடுத்து ராகு கேது, இவங்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்க உயர்த்தி கொடுக்குறாங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் மற்றும் எதிர்ப்புகளை விலக்கி வைக்கிறாங்க. உடல்நிலையை சீராக்குறாங்க. வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பொருளாதார நிலையில உயர்வு உண்டாகுது. உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் தீருது. குறிப்பா உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி வைக்கிறாரு. குடும்பத்துல முன்னேற்றம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. மனசுக்கு நிம்மதியை கொடுக்கிறாரு. வேலை, வியாபாரம், குடும்பம் இதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்துல மாறியுங்க. அடுத்து சூரிய பகவான சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்கிறார். சங்கடங்கள்ல இருந்து விடுவிச்சு வைக்கிறாரு. நீங்க எதிர்பார்த்த உயர்வை உண்டாக்குறாரு. அரசு வழி செயல்கள்ல இருந்து தடைகள் விலகுது. அரசு ஊழியர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்ப நிறைவேறும். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த சிக்கல்கள், சொல்ல போனாக்க கோர்ட்டு கேஸ் ஏதாவது சட்ட சிக்கல்களை சந்திச்சுட்டு இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ நிறைவேறும். பொதுவா பார்த்தோம்னா நெருக்கடிகள், சங்கடங்கள் விலகுது. பொருளாதார நிலை உயருது. சேமிப்பு அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். தொழில் வியாபாரத்துல எதிர்ப்புகள் இல்லாத நிலை உருவாகுது. ஆரோக்கியம் மேம்படுது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சி லாபத்தை கொடுக்கும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில இருந்த நெருக்கடிகள் விலகி புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுது. லாபம் அதிகமாகும். இயந்திரம், எலக்ட்ரானிக், திரைத்துறை, பங்கு வர்த்தகம், கெமிக்கல், மெடிக்கல் இந்த மாதிரியான தொழில்கள்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயிகளுக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாகட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், உங்களுடைய பணியிடங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். சமூகத்துல அந்தஸ்து அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் தீருது. உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு உண்டாகும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல தகவல்களுடன் நல்ல வேலை கிடைக்கும். சுய தொழிலை செய்யறவங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊருக்கு மாறுதல் பெற்று குடும்பத்தோட வசிக்கக்கூடிய நிலை சந்தோஷம் உண்டாகுது. கல்வியை பொறுத்த வரைக்கும் மேற்கல்வி படிக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்துக்குள்ள இப்ப சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட உண்டாகுதுங்க. கல்வியில அக்கறை அதிகரிக்கும். அது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் மருத்துவத்தால குணமாகும். பரம்பரை நோயோ இல்ல தொற்று நோயோ இதனால உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் நீங்குது. ஆரோக்கியம் சீராகுது. உற்சாகத்தோடு செயல்பட போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் தீருது. எலியும் பூனையுமாக இருந்த தம்பதிகள் கூட இப்ப வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே அந்யோன்யமா இருக்க போறீங்க. புதிய பொருள் சேர்க்கை உண்டாகுது. அதனுடன் சேர்த்து புதுசா வண்டி வாகனம் வாங்கி உங்களுடைய வசதிகள் பெருகும். சொத்து சேர்க்கையும் ஏற்படுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் விநாயகரை வழிபாடு செய்வதனால வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்த பரணி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட காலம்னு சொல்லலாம்.
தைரிய வீரியக்காரகனான செவ்வாயின் அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த வருஷம் அப்படிங்கிறது கடந்த கால நெருக்கடிகள் விலகுது, அந்தஸ்து உயருது, செல்வாக்கு ஏற்படும், பணவரவு அதிகரிக்கும், உற்சாகமா செயல்படுவீங்க, புதிய பொறுப்புகள் வந்து சேரும், வாழ்க்கை வளமாகும், இடம் வாகனம் வாங்குறது, வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வேலை தரவங்களுக்கு நல்ல வேலை அமையும், கலைத்துறையில இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் அமையும், தொழில முன்னேற்றம் ஏற்படும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலையில லாபம் அடைவீங்க, எடுத்த செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். சொல்லப்போனாக்கா அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலம்னு இந்த வருஷத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த வருஷம் முழுக்கவே சனி பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்களை விலக்கி வைக்கிறார், முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாரு, விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கிறாரு. அடுத்த ராகுவும் கேதுவும் சனி பகவானை தொடர்ந்து உங்களுடைய உடல் பாதிப்புகளை மறைய வைக்கிறாங்க, எதிரியுடைய தொல்லையை நீக்கி வைக்கிறாங்க, வழக்கு விவகாரங்களை உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும், தொழில் பணிகள்ல இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது, வெளிநாட்டு தொடர்பு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். குறிப்பா எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். இவங்களை தொடர்ந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை ஏற்படுத்தும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய இவரால பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு, குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் தீரும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது, எந்த விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கும். யோகமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலையில குரு பகவான் சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்க இருக்கும். குறிப்பா உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும், வருமானம் பல வழிகள்ல வரும். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாரு. தைரியம் துணிச்சலும் அதிகரிக்கும், எதிர்ப்புகள் விலகும், அரசு வழியில அனுகூலம் உண்டாகும், வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டாகும், லாபம் அதிகரிக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் தீருது, ஊதிய உயர்வு கிடைக்கும், தீராமல் இருந்த பிரச்சனைக்கு இப்ப தீர்வு கிடைக்கும், வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமா முடியும். பொதுவா பார்த்தோம்னா பணவரவு அதிகரிக்கும், எந்த ஒரு செயல்களிலும் திறம்பட செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. ஆன்மீக பணிகள்ல மனம் போகும், உங்களுடைய செயல்கள்ல உண்டான தடைகள் விலகுது, கடன் அடையும், சொத்து சேரும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், வங்கி கடன் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும், சிலருக்கு பொறுப்பு பதவிகள் வரும், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த தடைகள் விலகி லாபம் உண்டாகும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். அரசு வழியில சலுகைகள் கிடைக்கும். கல்வி, மருத்துவம், வாகனம், ஸ்பேர் பார்ட்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பைனான்ஸ், விவசாயம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் அடைவீங்க. திரை உலகில இருக்கிறவங்க கூட சின்ன திரை எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் இவங்களுடைய நிலையெல்லாம் உயரப்போகுது. தொட்டது எல்லாமே லாபமா மாறும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையில இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில இருந்தாலும் சரி, உங்களுடைய நிலை உயர்வை அடையும். இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது, எதிர்பார்த்த பொறுப்பு உண்டாகும், சம்பளம் அதிகரிக்கும், சலுகைகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடலில் ஏற்பட்ட சங்கடம் விலகுது, துணிச்சலோடு செயல்படுவீங்க. வேலைக்காக நீ மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த வேலையில அமருவீங்க. சிலருக்கு சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும், லாபம் அடைவீங்க. பணியிடங்கள்ல உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். செல்வாக்கு உயரும், பொன் பொருள் சேரும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் தேர்வு முடிவுகள் உங்க கனவை நனவாக்கும். மேற்கல்வி முயற்சி வெற்றியை கொடுக்கும். சிலருக்கு மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் இருக்கு. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். விரும்பிய கல்லூரிகள்ல விருப்பப்பட்ட பாடத்துல சேர்வீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகுது. உடல் நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகுது. பரம்பரை நோய்கள் கூட சிகிச்சைகளால குணமடைவீங்க. படுக்கையில இருந்தவங்க கூட மருத்துவம் பெற்று இப்ப எழுந்து நடமாடுவீங்க. இனியாவது நேரத்துக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க, நடைபயிற்சி மேற்கொள்வது ரொம்ப அவசியம். அடுத்து குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகும். உங்களுடைய வியாபாரத்துக்காகவோ இல்ல வேலைக்காகவோ வெளிநாடு வெளியூர் போனவங்க எல்லாம் இப்ப திரும்பவும் குடும்பத்தோட சேர்வீங்க. புதிய பொருள் சேரும், எண்ணங்கள் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப புரிஞ்சுப்பீங்க, ஒத்துமையா இருப்பீங்க. பிள்ளைகள் உங்களுடைய நிலையை அறிந்து நடந்துப்பாங்க. சிலர் வந்து புதிய வீட்டுக்கு குடி போகுவீங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்த கார்த்திகை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பொழுது யோகமான வருஷம்னு சொல்லலாம். ஆற்றல் காரகனான சூரியனை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க, அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். எல்லா விதங்களையும் அதிர்ஷ்டம் உண்டாகும். குலதெய்வ அருள் இருக்கு. திருமண வயதுல இருக்கு திருமண யோகம், புதுசு தொழில் தொடங்கக்கூடிய நிலை, உங்களுடைய பணிகள்ல முன்னேற்றம், வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். இந்த வருஷம் உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம்ங்கிறது உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கிறாரு. தொழில் வேலையில இருந்து நெருக்கடிகளை நீக்கி வைக்கிறாரு. வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். இவரை தொடர்ந்து ராகுவும் கேதுவும் செல்வாக்க உயர்த்தி வைக்கிறாங்க. சங்கடங்கள் விலகும், விருப்பங்கள் நிறைவேறும், ஆரோக்கியம் சீராகும், வழக்கு வெற்றியாக மாறும், எதிர்ப்புகள் விலகுது. குறிப்பா அந்நியர் வழியிலேயே ஆதாயம் அதிகரிக்கும். தொழில லாபம் உண்டாகுது, பொருளாதாரம் செல்வாக்கு உயரும், புதிய பொறுப்புகள் வந்து சேரும். இவரை தொடர்ந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. குடும்பத்துல மகிழ்ச்சியை அதிகரிக்கிறார், முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாரு, புகழுக்குரியவர்களாக உங்களை வந்து மாத்தி வைக்கிறார். திருமண யோகத்தை கொடுக்கிறார், செல்வாக்கை அதிகரிக்கிறார், சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை தராரு. சங்கடத்துல இருந்து உங்களை விடுவிக்கிறார், எதிர்பார்த்த நன்மைகளை கொடுக்கிறார். வம்பு வழக்குல இருந்து உங்களை விடுவித்து செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வழங்குறார். அரசு ஊழியர்களுக்கு மதிப்பை அதிகப்படுத்துறார். எதிரிகள் தொல்லையிலிருந்து முழுமையா வெளிவருவீங்க. ஆரோக்கியம் சீராகும். அரசு வழிகள்ல ஆதாயம் உருவாகுது. அது பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் தொழில், உத்தியோகம், குடும்பம் இந்த மாதிரியான நிலைகள்ல உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது. வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். அறிவாற்றல் அதிகரிக்கும். அரசு வழியில சலுகைகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். கூட்டு தொழிலையும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. எதிர்பார்க்கும் உதவிகள் சரியான நேரத்துல வரும். தொழில கவனம் செலுத்துவீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து தொழில் ரீதியா தொழில இருந்த பிரச்சனைகள் விலகுது. எதிர்பார்க்கும் வருமானம் உண்டாகும். புதிய முயற்சிகள் ஈஸியா நடக்கும், வெற்றியாக மாறும். அரசு வழியில எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் அடைவீங்க. Industrial, hardwares, stationery, computer, cinema, YouTube, சின்ன திரை, பங்கு வர்த்தகம், நிதி நிறுவனம், ஜுவல்லரி இந்த மாதிரியான தொழில்கள்ல முன்னேற்றம் உண்டு, வெற்றி உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் தீருது. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருது. அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுது. தனியார் நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல மத்தவங்களுடைய விவகாரங்கள் மட்டும் தலையிடாமல் இருக்கிறது சிறப்பான விஷயம். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசு தனியார் துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்றவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை பலப்படும். குடும்பத்துல செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குறிப்பா பெண்களுக்கு மழலை சத்தத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகுது. குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் பொது தேர்வுகள்ல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியாக மாறும். சிலர் வந்து படிப்புக்காக குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் நோய்கள் கூட மருத்துவ சிகிச்சையினால குணமாகும். சிலருக்கு இயற்கை வைத்தியம் கை கொடுக்கும். உற்சாகமா செயல்படுவீங்க. உடல்நிலை சீராகும். உணவு, உறக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நேரத்தை கடைபிடிப்பது நன்மை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் உற்சாகமா செயல்பட போறீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமா வாழ போறீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படுது. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். மனசுக்கு நிம்மதி உண்டாகும். செல்வ செழிப்பால வளமாக வாழ போறீங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, ஜனவரி ஒண்ணு முதல் மேஷ ராசியுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பா இருக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். திரும்பவும் சொல்றேன், ஜனவரி ஒண்ணு முதல் மேஷ ராசி ஊரே பேசக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை அடைய போறீங்க.
வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyavarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.